திமுக கூட்டணிக்கு விழும் நான்கில் ஒரு பங்கு வாக்கு விசிக உடையதாக இருக்கும் என்று முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் பேசியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது. இதன் மூலமாக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை விசிகவுக்கு ஒதுக்க வேண்டும் என்று திருமாவளவன் மறைமுகமாக அறிவுறுத்தியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சி ஒன்றில் விசிக தலைவர் திருமாவளவன் பேசுகையில், தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும். அதற்கு விசிக உறுதுணையாக இருக்கும். நூறு வாக்குகளில் இருபத்தைந்து வாக்குகள் விசிக வாக்குகளாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக திராவிடியன் மாடல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரசு மறுபடியும் மலரக்கூடிய ஒரு அணியாக அமையும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக தமிழகம் தழுவிய அளவில் இருப்போம். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு விழுகிற நான்கு வாக்குகளில் ஒரு வாக்கு சிறுத்தைகளின் வாக்காக இருக்கும். நூறு வாக்குகளில் இருபத்தைந்து வாக்குகள் சிறுத்தைகளின் வாக்குகளாக இருக்கும். ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொத்து கொத்தாக விழும் என்கிற அளவுக்கு நாம் களப்பணி ஆற்றுவோம்.
முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திருமாவளவன் பேசிய இந்த பேச்சு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகளிடம் இருந்து விசிகவுக்கு கூட்டணி அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் திருமாவளவன் தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில்தான் விசிக தொடரும் என்று அறிவித்தார். அதேபோல் பாஜக மற்றும் பாமக ஆகிய இரு கட்சிகள் இருக்கும் கூட்டணியில் விசிக இருக்காது என்றும் அறிவித்துவிட்டார். எனவே கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட விசிக முயற்சிக்கும் என்று முதல் முறையாக பேசியிருக்கிறார். இதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சியும் அவர்களின் எதிர்பார்ப்பையும் திருமாவளவன் மறைமுகமாக கூறியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிக ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதேபோல் லோக்சபா தேர்தலில் இரண்டில் போட்டியிட்டு இரண்டிலும் வென்றது. இதன் மூலமாக விசிக மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றது. அதனால் திமுக கூட்டணி சார்பாக எத்தனை தொகுதிகள் விசிக பெறும் என்பதே எதிர்பார்ப்பாக உள்ளது. என்னை பொறுத்தவரை மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்ற விசிக தனித்து போட்டியிட்டாலே தனிப்பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை.